வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் தான். இப்போ திருமண பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்க்குறோம். இந்த திருமண பொருத்தத்தில் மேஜராக நம்ம பார்க்குறது இந்த சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிற ஒரு தோஷம். 6 8 வருது, 8 6 வருது, 2 12 வருது. இதை எல்லாத்தையும் தோஷமாக கருதி ஜாதகத்தை இணைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. காலவிதானம் அப்படிங்கிற நூல்கள்லையும் சரி, இதற்கு விதிவிலக்குகள் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, நம்ம 27 நட்சத்திரத்துக்கும் கொடுப்பினைகள் கொடுத்திருந்தோம். அப்போ அந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத ஒரு ப்ராஜெக்டா நம்ம எடுத்து பண்ணி இந்த நட்சத்திரங்களுக்கு இந்த பாவ கொடுப்பினை இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது முடிவாக இருக்குது. கணவன் மனைவியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த இரு நட்சத்திரங்களுக்கும் இரண்டு ஜாதகங்களும் இந்த அமைப்புகளில் இருக்க வேண்டும். உறுதி செய்யும் விதமாக ஜாதகங்கள் தேவைப்படுது. இப்போ அஸ்வினியில் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, கணவனாகவும் மனைவியாகவும் இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவியாக இருந்து பிரிந்தவர்கள், கணவன் மனைவியாக இருந்து கணவனையோ அல்லது மனைவியையோ இழந்தவர்கள், கணவன் மனைவியாக குறைந்தது 25-30 வருடங்களுக்கு மேல் கடந்தவர்கள், 50 வருடங்களுக்கு மேல் கடந்தவர்கள், இந்த மாதிரி கணவன் மனைவிகளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் 27 நட்சத்திரங்களை கொண்ட நண்பர்கள் அன்பர்கள் இருந்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸ், பிறந்த date of birth, time of birth, place of birth, விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுடைய பேரோட குறிப்பிடலாம். இந்த தகவல் வேறு எங்கேயும் பகிரப்படாது, பதிவு செய்யப்படாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இதனுடைய ஆராய்ச்சிக்கும் ஆராய்ச்சி கட்டுரைக்கும் தேவைப்படுவதால் உங்களுடைய ஜாதக கட்டம் மட்டுமே பயன்படுத்தப்படும். உங்களுடைய சுய விவரங்கள் எங்கேயும் பயன்படுத்தப்படாது என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கிறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சஷ்டாஷ்டக தோஷம் 6 8 வருது, 8 6 வருது, 2 12 இருக்குது, 5 9 இருக்குது. இது எப்படி சாமி சேர்க்கறது, இது வந்து தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் நாங்கள் ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும் போதும் ஜாதகத்துக்கு கொடுப்பினை சொல்லும் பொழுதும் இந்த ராசி எப்படி சாமி செட் ஆகும், இது வந்து 6 8 ஆச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. 6 8 இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பேன். அது எப்படி செட் ஆகாது, அது சேர்க்க முடியாது அப்படிம்பாங்க. அப்போ ஒரு புரிதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத உணர முடிஞ்சிச்சு. நிறையா பேர் நிறைய விதங்களில் இதை வீடியோவாக போட்டிருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய நேயர்களுக்கும் நம்மளுடைய மாணவர்களுக்கும் நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கும் இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஓகே, இப்போது ரொம்ப சிம்பிளாக இந்த சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ ஒரு ஆண் ஜாதகம் இருக்கு, ஒரு பெண் ஜாதகம் இருக்கு. 12 ராசிகள்ல ஆண் ராசிகள் பெண் ராசிகள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒற்றைப்படை ராசிகள் இரட்டைப்படை ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒற்றைப்படை ராசிகள் அனைத்தும் ஆண் ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் அனைத்தும் பெண் ராசிகள். ரொம்ப சிம்பிள். அப்போ ஒரு ஆணுக்கு ஆண் ராசியாகவே இருந்து பெண்ணுக்கு பெண் ராசியாகவே இருந்து அது 6 8 வந்தாலோ அல்லது 8 6 வந்தாலோ 2 12 வந்தாலோ 5 9 வந்தாலோ பிரச்சனை கிடையாது. புரிஞ்சுதுங்களா? உதாரணத்துக்கு மேச ராசி இருக்கு. மேஷத்துல ஒரு ஆணுடைய ஜாதகத்துல மேச ராசியா இருக்கு. பெண் ஜாதகத்துல பெண்ணுக்கு கன்னி ராசி இருக்கு. இப்போ ஆணுக்கு ஆண் ராசியாகவும் பெண்ணுக்கு பெண் ராசியாகவுமே இருக்குது. அப்படிங்கிறப்போ இங்க இந்த 6 8 அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது, தோஷம் கிடையாது. அதே போல பாருங்க, இப்போ 8 6 அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இந்த 8 6 அப்படிங்கிற கணக்குல இப்போ மேஷம் விருச்சகத்தை எடுத்துக்கோங்க. இந்த மேஷம் அப்படிங்கிறது ஆண் ராசி, விருச்சகம் அப்படிங்கிறது பெண் ராசி. இப்போ இங்கே ஆண் பெண் சம்பந்தப்பட்டாங்க அப்படின்னாலும் இங்கே 6 8 அப்படிங்கிற தோஷம் வேலை செய்யாது. அதுவே மாறி இருந்துச்சுன்னா ஆண் ராசியில பெண்ணுடைய ராசியும் பெண் ராசியில ஆணுக்கும் மாறி இருந்துச்சு அப்படின்னா இங்கே அது இணைக்கக்கூடாத ஒரு பொருத்தமாக மாறும். சரிங்களா? அந்த வகையில் இந்த 6 8 அப்படிங்கிற சஷ்டாஷ்டகத்தை முதல்ல எந்தெந்த ராசிகள்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் கன்னி ராசி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தனுசு ரிஷபம். மூணாவது பார்த்தீங்கன்னா துலாம் மீனம். நாலாவது பார்த்தீங்கன்னா கும்பம் கடகம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா மிதுனம் விருச்சகம். அப்போ இந்த ராசிகள் 6 8 வருது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஒன்று ஆண் ராசியாக இருக்கும், ஒன்று பெண் ராசியாக இருக்கும். ஆணுடைய ஜாதகத்தில் ஆணுக்கு ஆண் ராசியாகவும் பெண்ணுடைய ஜாதகத்தில் பெண்ணுக்கு பெண் ராசியாகவும் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை கிடையாதுங்க. சரிங்களா? ஜாதகத்தை பொருத்தும் போதும் நீங்கள் ஒரு ஜாதகத்தை வாங்கும் பொழுதும் இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா நீங்கள் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம், பயப்படக்கூடாது. சரிங்களா? அதே போல தான் இப்போது ரிஷபத்திலேருந்து துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம் அப்படிங்கிறது பெண் வீடு. சரிங்களா? துலாம் அப்படிங்கிறது ஆண் வீடு. இங்கே ரிஷபம் அப்படிங்கிறது ஆணுக்கு ராசியாகவோ பெண்ணுக்கு துலாம் அப்படிங்கிறது ராசியாகவோ இருந்துச்சுன்னா இந்த சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது சேர்க்கறதுல கொஞ்சம் பிரச்சனை. ஏன் பிரச்சனைனா ராசிகளுடைய தன்மைகள் தத்துவம் அப்படிங்கிறது மாறி வருது. ரெண்டுத்துக்குமே அதிபதி ஒரே ஆள் தான் வராரு அப்படிங்கிறப்ப அங்கே தான் இந்த கருத்து ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா? அப்போது தன்மையில தத்துவத்துல மாறி இருந்துச்சுன்னா இங்கே பிரச்சனைகள் குறைவு. சரிங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 8 6 அப்படிங்கிற அனுகூலமாக சேர்க்கக்கூடிய ராசிகளை பார்த்துடலாம். கடகம், கும்பம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி. ரெண்டாவது மகரம், சிம்மம். மூணாவது மீனம், துலாம். நாலாவது விருச்சகம், மிதுனம். அஞ்சாவது ரிஷபம், தனுசு. ஆறாவது கன்னி, மேஷம். இப்போ நம்ம 6 8 எப்படி பார்த்தோமோ அப்படியே 8 6க்கு எடுத்துக்கணும். சரிங்களா? ஆண் ஜாதகத்தில் ஆணுக்கு ஆண் ராசியே ராசியாக இருக்கணும், பெண் ஜாதகத்தில் பெண்ணுக்கு பெண் ராசியே ராசியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் 6 8 12 தோஷம்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த தடவை நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுதோ அல்லது வரன் தேடும் பொழுதோ 6 8 இருக்குது, 2 12 இருக்குது அப்படின்னு நினச்சி பயந்துக்க வேண்டாம். இந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்குதான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா மேற்கொண்டு அந்த ஜாதகத்தில் பொருத்தங்களை பார்த்து உங்களுடைய மகனுக்கோ அல்லது மகளுக்கோ விரைவில் திருமணம் முடிவு பண்ணி நல்ல முறையில் திருமணம் ஆகும் அப்படிங்கிறத என்னுடைய இறைவன் முருகனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம்.